தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி அப்பா. பலப்படுத்துங்க, தீமையிலிருந்து விடுவித்தருளும் அப்பா. இந்த நாளில் மரண நேரத்திலிருந்து தாய்மரியாவை எங்களுக்காய் ஜெபித்து மீட்டருள எங்களுக்காய் ஜெபிங்கள் அம்மா. சனிக்கிழமை தாய் மரியாள் ஜெபத்தில், தணிகை மாத ஆரோக்கிய அன்னை கிறிஸ்துவனுடைய சகாய தாயின் ஜெபத்தில் நாம் சகாயத்தையும் பெறுவோம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். அவர் பெயரில வல்லமை நமது வாழ்விலே நடக்கும். அன்பர்களே, நம்பிக்கையோடு செபிப்போம். இன்றைக்கு இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது இறைவார்த்தை. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். மாதா நம்பினாங்க, தாய் மரியா பேறு பெற்றவர்கள். அதனால்தான் அன்னை மரியா இன்றைக்கு விண்ணக மண்ணக ராணியாக இருக்கிறார். பிரியமான உறவுகளை, எனவே அன்பர்களே, அந்த பேர் பெற்றவர் என்ற வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கொள்வோம். எப்படி அவர் பேர் பெற்றவராக மாறுகிறார் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிறார். அதில் அதனுடைய வெளிப்பாடுதான் ஆண்டவரை தாங்குகிறார். தன் உதிரத்திலே இறைவனை தாங்குகிறார், பேறு பெற்றவராய் இருக்கிறார். இரண்டாவது, அந்த இறை வார்த்தையை நம்பினார். நீயும் நானும் கூட பேறு பெற்றவராய் மாறலாம். நீயும் நானும் கூட பாக்கியவானாய் மாறலாம் அந்த இறை வார்த்தையை நம்புகிற பொழுது. ஆனால் நம்ம தான் இறை வார்த்தையை வாசிப்பதே கிடையாது. கிறிஸ்தவர்கள் பைபிள் வாசிப்பதே கிடையாது. இன்றைக்கு பைபிள் பலவற்றிற்கு விடை, பைபிள் பல குழப்பங்களுக்கான தெளிவு. விவிலியம் வாசிப்பது என்பது நம் வாழ்க்கைக்கான பாதையை காண்பது. விவிலியம் வாசிப்பது என்பது விடையில்லாமல் இருக்கிற நம் கேள்விக்கான விடையாக வருவது. எனவே இறை வார்த்தையை கேட்டார், இறை வார்த்தையின்படி வாழ்ந்தார் அன்னை மரியா. அதனால்தான் இன்றைக்கு தாயாக, விண்ணக மண்ணக ராணியாக, நம் வீட்டினுடைய தாயாக, மாதா கடவுள் கிடையாது, ஆனால் கடவுளின் தாய் எனக்கே தாயாக இருக்கிறார், உனக்கே தாயாக இருக்கிறார், இந்த உலகத்துக்கே தாயாக இருக்கிறார், நமக்காய் செபிக்கிறார். யாரெல்லாம் விண்ணப்பத்தை வைக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்காகவும் ஆண்டவரிடம், இந்த நற்கருணை ஆண்டவரிடம், இயேசுவிடம் பரிந்துரைத்து நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தந்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் இந்த இறை வார்த்தையை கேட்டார். அதுதான் லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. யார் பேர் பெற்றவர் என்று ஆண்டவர் விளக்கம் தருகிறார். அந்த பேர் பெற்றவர் வார்த்தையை மட்டும் எடுத்து அதற்கான விளக்கம் தருகிறேன். யார் பேர் பெற்றவர் என்றால் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே. மாதா மங்கள வார்த்தை, இறை வார்த்தை, கபிரியேல் தூதரமாய் தூதர் மூலமாய் அறிவிக்கப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டதோடு மட்டுமில்லாமல் அதன்படி செயல்பட்டார். நாம் கூட இறை வார்த்தையின்படி செயல்படணும். அதனால்தான் மாதா பேர் பெற்றவர். அதே வார்த்தை, அதே போல பேறு பெற்றவர் என்ற வார்த்தை லூக்கா செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில ஆண்டவர் செய்த செயல்களை எல்லாம் பார்த்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் சொல்லுகிறார், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த தாய் பேறு பெற்றவர். இயேசுவினுடைய செயல்பாடுகளை பார்த்து கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி எழுப்பி சொல்லுகிறார். இங்க எலிசபெத் அம்மா சொல்லுகிறார் பேறு பெற்றவர் என்று. அதே வார்த்தையை கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணியும் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு என்றால், உம்மை கருத்தாங்கி பாலூட்டிய உம்முடைய தாய் பேறு பெற்றவர்.
செயல்பாடுகள் பேசணும். கிறிஸ்தவர்கள் என்றால் நம்ம எப்ப பேர் பெற்றோர் அடையிறோம்னா நம்மளுடைய நன்மையான செயல்பாடுகள் மூலமா தான் பேசப்படணும். நான் பேசுவது அல்ல, பிறர் பேச வைக்கணும். அப்படி நம்ம செயல்படணும். நீ எப்படி செயல்படுனா உன்னை ஆசீர்வதிக்கிறேன், அப்படி நீ செயல்பட முற்படு, உன்னை செயல்பட நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறேன் என்று சொல்வதுதான் இன்றைக்கு. எனவே இந்த நாளில நம்ம தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் வல்லமையான தேவதாய் ஜெபத்துல நம்ம ஆசீர்வாதத்தை பெற நம்ம முழுமையாய் ஆராதனையில ஜெபத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அதே வேளையில ஆண்டவரே நான் பேறு பெற்றவனா மாற விவிலியம் வாசிக்கணும் ஆர்வத்தை கொடுங்க. ஆண்டவரே நல்லது செய்வதற்கான திராணியை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அப்பா நன்றி, வல்லவரே நன்றி. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் கேட்கிறார்களோ, அப்பா எங்களை தொடுங்க ஆண்டவரே, எங்களை வழி நடத்துங்க ராஜா, எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழும்படியா ஆண்டவரே உமக்கு சாட்சியமாய் வாழும்படியா ஆண்டவரே உமது வல்லமையை பெற்று வாழும்படியா வல்லமையான இறைவன் நம்மை தொடுவார், நம்மை வழி நடத்துவார். யாரெல்லாம் ஜெபம் உதவி கேட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இதோ இந்த வீடியோ மூலமாக ஜெபம் வேணும், பிள்ளைகள் பெயர்களெல்லாம் அறிக்கையிடுகிறார்களோ, ஒவ்வொருவரையும் உன் பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் வைக்கிறேன், நீங்க தொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கிருபையிலே மாதா ஜெபத்திலே வாழ்வீர்கள். மாதா நமக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய தூய ஆவியின் வல்லமையால் நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்படுகிறோம். ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஜெபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமேன். எனவே அன்பர்களே, உங்கள் ஜெப தேவைகளை எல்லாம் நீங்கள் இந்த வீடியோ மூலமாக செய்தியாக எங்களுக்கு அனுப்பலாம். மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண் தரப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட முறையிலும் நீங்கள் அனுப்புங்கள். நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொன்றுக்காகவும் நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் இருக்கிறோம். எனவே உங்கள் ஜெப தேவைகளை எல்லாம் நீங்கள் அனுப்புங்கள் அன்பர்களே. ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.